ஸ்ரீ ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே மிகமாந்த மகாதேசிகாய நமக. ஸ்ரீ பெருந்தேவி தாயார் சமேத ஸ்ரீ தேவராஜ சுவாமி திருவடிகளுக்கு நமஸ்காரம். ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளுக்கு நமஸ்காரம். ஸ்ரீ பாகவத உத்தமர்களுக்கு நமஸ்காரம். இன்று 22ஆம் பாசுரத்திற்குள் செல்வோம். அங்கன் மா ஞாலத்து அரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளி கட்டிற் கீழே சங்கம் இருப்பார் போல் வந்து தலை பெய்தும் கிங்கினி வாய் செய்த தாமரை பூ போலே செங்கன் சிறு சிறிதே எம்மேல் விழியாவோ திங்களும் ஆதித்யனும் எழுந்தார் போல் அங்கன் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் ஈந்தேலோர் எம்பாவாய். இப்பாசுரத்தின் விளக்க உரையாக, இந்த உலகத்தில் இருக்கும் மாபெரும் சக்கரவர்த்திகள் எல்லாம் தங்கள் செருக்கை விட்டு கண்ணனுடைய கட்டிலுக்கு கீழே நிற்பது போல் நாங்கள் எல்லோரும் கூட எங்கள் கர்வத்தை தொலைத்து உன்னிடம் வந்து நிற்கிறோம். தாமரையைப் போல அழகிய மற்றும் மென்மையான கண்களை உடையவனே, மிகுந்த ஒளியுடைய சூரியனும் அதே போல குளிர்ச்சியான சந்திரனும் ஒரே நேரத்தில் உதிப்பது போல் கண்ணனே, உன் இரு கண்களையும் மெல்ல மெல்ல திறந்து எங்கள் எல்லாருக்கும் அருள் புரிந்து எங்களுடைய சாபங்களை நீக்குவாயாக என்று ஆண்டாள் அவர்கள் இப்பாசுரத்திற்கு பதவுரையாக அமைத்துள்ளார். அங்கன் மாஞாலத்தரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிப்பட்டிற்கீழே என்று சொல்லும்பொழுது பகவான் இப்பாசுரத்தில் எழுந்து உட்கார்ந்து விட்டார். அதாவது தன்னுடைய கட்டிலின் மேலே எழுந்து உட்கார்ந்து விட்டார். ஆனால் கண்ணை திறக்காமல் கட்டிலின் மேல் எழுந்து உட்கார்ந்துள்ளார். எழுந்து கொண்டே என்ன கேட்கிறார்? எல்லாரும் வந்துட்டீங்களா? எல்லாரும் எங்கே உட்காந்துருக்கீங்க? என் கட்டிலுக்கு கீழே உட்காந்துருக்கீங்களா அப்படின்னு சொல்லி பல கேள்விகளை கேட்கிறார். அதற்கு நாங்கள் வந்து நப்பினையின் தயவால் இந்த 21 நாட்கள் நோன்பு நோற்று உன்னை உங்கள் காணக்கூடிய பாக்கியத்தை பெற்றுவிட்டோம் அப்படின்னு ரொம்ப ஆனந்தத்துடன் ஆண்டாள் அவர்களும் மற்ற கோபிகைகளும் ரொம்ப சந்தோஷத்தில் திளைத்து இருக்கிறாங்க. அதைத்தான் கின்கியா இதை போல் இந்த பாசுரத்தில் அங்கன் மாஞால சரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிக்கட்டிற்கீழே என்று பாசுரத்தில் விளக்குகின்றார்கள். பள்ளிக்கட்டு அப்படின்னு சொல்லும்போது இங்கு ஆதிசேஷனின் மேல் அமர்ந்த பகவானே என்றும் குறிப்பிடலாம். அப்படின்னு அமர்ந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லும்போது ஆதிசேஷன் அவர் அமர்ந்தால் அதுக்கேற்ற மாதிரியும் படுத்தால் அதுக்கேற்ற மாதிரியும் எப்படியெல்லாம் அவர் வளைந்து கொடுக்கிறாரோ அது எப்படியெல்லாம் சயனிக்க வேண்டும் நினைக்கும் போதெல்லாம் அதற்கேத அணையாக கட்டிலாக மாறி சேவை புரிவார் அப்படின்னு இதை வந்து முதல் காஞ்சிபுரத்தில் பொய்கை ஆழ்வார் குளம் என்றது அங்கே பொய்கை ஆழ்வார் அவதரித்தார். அவர் பாசுரத்தில் குறிப்பிடுகிறார். சென்றால் குடையாம் இருந்தால் சிங்காசனமாம் நின்றால் மரவடியாம் நீள்கடலுள் என்றும் புனையாம் மணி விளக்காம் பூம்பட்டாம் புல்கும் அணையாம் திருமார்க்க அரவு. அரவு என்றால் இங்கு பாம்பு ஆதிசேஷனை குறிப்பிடுகிறோம். அவர் அவருடைய வசதிக்கேற்ப நின்றால் குடையாம் குடையாக இவர் வந்து வசுதேவர் வந்து தலைமேல் குழந்தையாக கிருஷ்ண பகவானை தூக்கி கொண்டு போது ஆதிசேஷன் குடையாக வந்து பிடித்தார். அதுபோல ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு அவர் சயன கோலத்தில் இருக்கும்போது பாம்பனையாக கட்டிலாக இருக்கிறார். அதுபோல இருந்தால் சிங்காசனமாக உட்கார்ந்தார்னாக்கா சிம்மாசனமாக வளைஞ்சு இப்படி உட்காந்துருப்பார். இதைத்தான் இங்கே பொய்கையாழ்வார் இவ்வளவு அழகாக இப்பாசுரத்தில் விளக்குகிறார். அது மட்டும் இல்லாமல் இங்கு உங்களுக்கு தெரிந்த கதை தான் இதை சொல்கணும். மகாபாரதத்தில் தூது சென்ற பிறகு அவர்களுக்குள் போர் மூண்டு விட்டது. போருக்கான ஆயத்த பணிகள் கிருஷ்ணனுடைய பகவானுடைய அருளை பெற வேண்டும் என்பதற்காக துரியோதனனும் அர்ஜுனனும் கிருஷ்ணனை காண செல்கிறார்கள். முதலில் துரியோதனன் வந்து சிம்மாசனத்தில் கர்வத்துடன் இங்கே இதெல்லாம் நம்மளுக்கு என்ன ஒரு தலையத்தா ஆடு மேய்ச்சினுங்கிறவங்ககிட்ட வந்து நம்ம உதவி கேட்கணுன்ட்டு அப்படின்னு சொல்கிற கர்வத்தோட பகவானுடைய தலையணியில் சிம்மாசனம் இருந்தது, அங்கே போய் அமர்ந்து கொண்டான். அடுத்தது அர்ஜுனன் வந்தான். திருவடி கீழே சின்னதாக ஒரு ஸ்டூல் மாதிரி இருந்தது. அங்கே வந்து பகவானும் அயர்ந்து தூங்கி கொண்டிருக்கிறார். அதாவது தூங்கி கொண்டு போல சயனித்து கொண்டிருக்கிறார். அதனால் அவர் என்ன பண்ணுறாரு, கீழே அந்த குட்டி ஸ்டூலில் பகவான் கண்ணுக்கு நேராக உட்கார்ந்து கொள்கிறார். உடனே பகவான் இரண்டு பேரும் வந்து விட்டார்கள் என்று தெரிந்து பகவான் கண் விழித்து நேராக அர்ஜுனனை பார்த்து, வாப்பா என்ன விசாரணை அப்படின்லாம் கேட்கும்போது துரியோதனன், இது அநியாயம் அக்கிரமம், நான் தான் முதலில் வந்தேன், நீ ஆனால் இதில் வந்து இளைஞர்களுக்கு தான் முதலிடம், உனக்கு என்ன வர வேண்டும் என்று கேட்கிறார். அதற்கு நிராயுதபாணியாக நான் வேண்டுமா, என்னுடைய நாராயணி சேனை வேண்டுமா என்று கேட்கிறார். அர்ஜுனன் அதற்கு உன்னுடைய கடாட்சமே எனக்கு போதும், நீ எங்களுடன் இருந்தால் போதும் என்று வேண்டி கேட்டுக்கொண்டான். அதுக்கு துரியோதனன் உடனே, அப்பா நல்லபடி இந்த நிராயுதபாணிக்கு பகவான் எனக்கு எதுக்கு, அவனே வைத்து கொள்ளட்டும், எனக்கு உன்னுடைய நாராயணி சேனை மட்டுமே போதும் என்று வேண்டிக் கொண்டான். இதில் மூலம் உட்கருத்து நுட்பம் என்னவென்றால், அதாவது அடியார்களுக்கு அடியாக கீழே வந்து அமரும்போது அவனுடைய பள்ளி கட்டிற் கீழே அர்ஜுனன் வந்து அமர்ந்தான். அமர்ந்ததுனால அவருக்கு ஆனால் முடிவு என்ன ஆயிற்று, நிராயுதபாணியாக சென்றால் பகவான் நம்முடன் துணைக்கு இருந்தால் எத்தனை சேனைகள் வந்தாலும் எவ்வளவு எதிரிகள் வந்தாலும் அதில் முறியடித்து ஜெயித்து விடலாம் என்ற தத்துவத்தை இதன் மூலம் தெரிந்து கொள்ளலாம். அது தெரியாத துரியோதனன் சேனைகளை கேட்டு மாண்டு போனான். அதனால ஒவ்வொரு பாகவதர்களும் சரி, பக்தர்களும் சரி, அடியார்களும் சரி, அவருக்கு கீழே பள்ளிக்கட்டில் கீழே வந்து அமரும் போது அவர் வந்து இதில் இன்னொரு நுட்பமும் தெரிஞ்சுக்கலாம். கீழே உட்கார்ந்த பார்த்தன் என்பது அர்ஜுனனை குறிப்பதாகும். அந்த அர்ஜுனனுக்கு தேரோட்டியாக அர்ஜுனனை சிம்மாசனத்தில் பேர அமர்த்தி இவர் வந்து பார்த்த சாரதியாக அர்ஜுனனுக்கு தேரோட்டியாக வந்தார். அதாவது நாம வந்து அவருக்கு பக்தியின் மேலோட்டம் நம்பர் அவன் பள்ளிக்கட்டிற்கு கீழே அமர்ந்திருந்தால் அவர் பக்தர்களை தூக்கி சிம்மாசனமாக நமக்கு கைங்கரியம் செய்வார் என்ற நுட்பத்தை இதன் மூலம் தெரிந்து கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் போருக்காக பஞ்ச பாண்டவர்களுக்கு தூது சென்றார் பகவான். அதுவும் உங்களுக்கு தெரிஞ்ச கதை தான். தூது செல்லும்போது துரியோதனன் சொல்லினான், யாரும் அவருக்கு மரியாதை கொடுக்கக்கூடாது, எல்லாரும் அமர்ந்து கொண்டுதான் இருக்க வேண்டும், யாராவது மரியாதை கொடுத்தீங்கன்னா அவ்வளவுதான் என்று எல்லாரும் மிரட்டுகிறான். மற்ற துரோணர், கிருபாச்சாரியர், பீஷ்மர் அனைவரும், விதுரர் அனைவரும் வந்து இது தப்புன்னு சொல்றாங்க. ஆனால் மதிக்கல, யாரும் செய்யக்கூடாதுன்னு ஆர்டர் போட்டதுனால பகவான் வருகிறார், தூது செல்கிறார். தூது செல்வதற்கு வரும்பொழுது பார்த்தா அனைவரும் எழுந்து கொண்டார்கள். உடனே ஏன் எழுந்தீங்கன்னு சொல்லிட்டு துரியோதனன் வந்து எல்லாரும் கேட்கும்போது கர்ணன் அதற்கு குறிப்பிடுகிறார், இது போல நாங்கள் எழுந்திருக்கவில்லை, நீ பகவானை கண்டவன், நீ முதலில் எழுந்து விட்டாய், உன்னை பார்த்தவனும் நாங்கள் எல்லாரும் எழுந்து விட்டோம். அதுபோல பகவானை கண்டவுடன் எத்தனை செருக்கு குணம் உடையவர்களாக இருந்தாலும் அவர்கள் அதையெல்லாம் மறந்து விட்டு அவர்களுக்கு அதை மறந்து அவர் காலடியில் விழுந்து பணிவார்கள் என்ற நுட்பத்தையும் இத்தகைய பாண்டவ தூதர், பார்த்தசாரதி பெருமாள், கிருஷ்ணர் என்ற திருநாமங்களை எல்லாம் உடையவர். காஞ்சிபுரத்தில், பெரிய காஞ்சிபுரத்தில் பாண்டவ தூத பெருமாளாக விஸ்வரூபம் உலகளந்த பெருமாளை போல திருவிக்கிரனை போல உயர்ந்து அமர்ந்திருக்கிறார். இப்பாண்டவ தூத பெருமாள் ருக்மணி தாயார் சமேத ஸ்ரீ பாண்டவ தூத பெருமாளாக இங்கு வீற்றிருக்கிறார் காஞ்சிபுரத்தில். எதுவும் திவ்ய தேசத்தில் ஒன்று. இப்பெருமாளை பற்றி நாம் இப்போது நினைவு கூறுவதில் மிக மிக அவசியம். இவ்வாறு அங்கன்மா ஞாலத்தரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிக்கட்டில் கீழே சங்கம் இருப்பார் போல் வந்து தலை பெய்தும் என்பது. அந்த பள்ளிக்கட்டில் கீழே கூட்டமாக நாங்கள் 5 லட்சம் கோபிகைகளோட நப்பின்னையோட கூட்டமாக வந்து நின் பள்ளிக்கட்டில் கீழே அமர்ந்திருக்கிறோம். நீ என்ன செய்ய வேண்டும்? சலங்கையில் பார்த்தீங்கன்னா அப்படியே ஓட்டை சின்னதாக இருக்கும், அதுபோல கிண்கிணி வாய் செய்த தாமரை பூ போலே அப்படின்னு சொல்லிட்டு மொத்த விழியம் திறந்து கடாட்சிக்காமல் தாமரையினால் ஒத்த கண்களை உடைய திருமாலே நீங்கள் கிண்கிணி வாய் செய்ய போற. ஏன்னா முக்கியமாக ஃபுல்லாக திறந்து காமிச்சிட்டுனா உங்களுடைய அருண்மழை எங்களால் தாக்கு பிடிக்க முடியாது. கிண்கிணி வாய் செய்த தாமரை பூ போல மெல்லிய கண்ணை திறந்து, ஏன்னா அதுவரையிலும் அவர் கண்ணை மூடிக்கொண்டே அத்தனை கேள்விகளையும் கேட்கிறார். அதற்கு ஆண்டாள் பதில் சொல்கிறார். நீ மெதுவாக கண்ணை திறந்து எங்களை கடாட்சி தருள்வாய். அப்படி கடாட்சி அளிக்கும் போது எங்கள் மேல் இருக்கின்ற சாபங்கள்லாம் அழிந்து ஒழிந்துவிடும். கர்வம் கொண்ட மன்னர்களுக்கெல்லாம் திருந்தி நல்வழிப்படுவார்கள். அதனால கிண்கிணி வாய் செய்த தாமரை பூ போல செங்கன் சிறு சிறிதே, அழகிய கண்களை உடைய கண்களை சிறிது சிறிதாக எம்மேல் விழியாவோ எங்களை திறந்து சிறிது சிறிதாக காண்பாயே கண்ணா. திங்களும் ஆதித்யனும் எழுந்தார் போல், திங்கள் ஆதித்யன், திங்கள்னா சந்திரன், ஆதித்யன் சூரியன். அதுபோல பகவானுடைய கண்கள் ஒன்று சந்திரனையும் ஒன்று சூரியனையும் ஒத்ததாக இருக்கிறது. திங்களும் ஆதித்யனும் ரெண்டு கண்களும் ஒன்னா திறக்கும் போது திங்கள் வந்து என்ன, தாமரை வந்து சந்திர பகவான் வரும்போது தாமரை கூம்பிவிடும், சூரிய பகவான் வரும்போது தாமரை விரியும். அப்போ சூரியனும் சந்திரனும் ஒன்றாக ஒரு இடத்தில் வரும்போது தாமரை பூ மெல்ல விரிவதும் மெல்ல சுருங்குவதாகும். இப்படி இருக்கின்ற இந்த காட்சியை மனதில் கற்பனையாக கொண்டு பகவான் அது போல திங்களும் ஆதித்யனும் ஒன்று சேர்ந்தார் போல மெல்ல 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 திருவிழியை திறந்து எங்கள் மேல் நோக்கிதியேல், அங்கன் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல். எங்கள் மேல அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எங்கள் மேல இந்த சாபம் எல்லாம் இழுந்தோடும் எம்பாவாய் எழுந்தேலோர் எம்பாவாய் என்று இப்பாசுரத்தை கூறுகிறார். அது மட்டுமல்லாமல் வேறொரு காரணமாகவும் நீங்கள் இங்கே பாசுரத்தின் மூலம் காணலாம். பகவானின் கண் வந்து நம்ம திறந்து நம்மளை பார்த்தாவே சாபம் போயிடும் அப்படின்னு சொல்லும்போது பகவான் என்ன பண்ணுறாரு, பிரகலாதன் நரசிம்மர் பற்றி உங்களுக்கு தெரியும். நரசிம்ம பகவான் பிரகலாதனுக்காக தூணிலிருந்து கிளம்பி வந்து இரண்யகசிபை வதம் செய்தார். அப்போ ஒரு சந்திரனை போன்ற ஒரு கண்களால் பிரகலாதனை கடாட்சித்தார். சூரியனை போன்ற கண்களால் அவனுடைய தந்தையான இரண்யகசிபை மாய்த்தார் என்று. அப்போ பக்தர்களுக்கு சந்திரனை போன்ற கண்களால் அருளை பொழிகிறார். மற்ற அரக்கர்களுக்கும் தீய குணங்களை கொண்டவர்களுக்கும் சூரியனை போல அவர்கள் மீது கண் பார்வை தீட்சணியத்தை வீசி அவர்களுடைய சாபத்தை போக்குகிறார் என்று கூறுகிறார். அதாவது சாபம் போக்கும்போது அவர் வந்து பாதுகையை கொண்டு பரதனுடைய சாபத்தை போக்கினார். அடுத்தது அவருடைய நந்தகோபன் கொல்லையில் யசோதா தேவி கட்டி போட்டிருக்கும் போது இரண்டு மரங்களுக்கு தன் முழங்கால்களால் இடித்து அந்த இரண்டு மரங்களுக்கு சாப விமோச்சனம் கொடுத்தார். அதுபோல கஜேந்திர வரதனுக்கு தன்னுடைய திருக்கைகளால் அவருக்கு தடவி கொடுத்து அவர்களுக்கு மோட்சம் அளித்தார். அதே கஜேந்திரனை பிடித்த முதலைக்கு சக்கராயுதத்தை வீசி அவருக்கு சாபம் தீர்த்தார். அதுபோல் அகல்யாவுக்கு தன்னுடைய திருமண் பட்ட மண் துகளை கொண்டு சாப விமோச்சனம் கொடுத்தார். இதுபோல அனைத்து பேருக்கும் தன் திருவடி, முழங்கால்கள், திருக்கை, திருமார்பு இதன் மூலம் ஒவ்வொருவருக்கும் சாபம் கொடுத்தார், சாபம் தீர்த்தார், சாரி சாபம் தீர்த்தார். அதுபோல அவர்களுடைய பகவானுடைய திருமேனி முழுவதுமே கடாட்சித்து நம்மளுக்கு அருட்பார்வையாலும் திங்களும் ஆதித்யனும் எழுந்தால் போல தன்னுடைய அருட்பார்வையாலும் தன்னுடைய திருமேனியாலும் அனைவர்களுக்கும் சாபம் தீர்க்கின்றார். அதுபோல உங்களுடைய இரண்டு திருக்கண்களை திறந்து எங்கள் மேல் இருக்கின்ற சாபங்களை எல்லாம் போக்குவாயா கண்ணா என்று ஆண்டாள் வேண்டி கேட்டுக்கொள்கிறார். இவ்வாறு இப்பாசுரத்தை நிறைவு செய்கிறார். அடியேன் ஆண்டாள் திருவடிகளே சரணம். அடியேன் காஞ்சி லதா பார்த்தசாரதி.